திமுகவை எதிர்த்தனால் savukku shankar குறிவைக்கப்படுகிறார்.
savukku shankar வந்து கொஞ்சம் வாய் ரொம்ப அதிகம். ஆனால் ஃபிலிக்ஸ் வந்து உங்களை மாதிரி வந்து ஒரு நெறியாளர். நான் போய் ஃபிலிக்ஸை பார்த்தேன். ஐயா இவனெல்லாம் வச்சு பேட்டி எடுக்காதீங்க, ஒரு பைத்தியக்கார பையன் பாருங்க, எங்கே காசை வாங்கிட்டு பேசுகிறேன், உங்கள் பேரை கெடுத்து விட்ருவேன். நீங்கள் அவரை இவரையும் ஒன்றா சேர்க்காது, நண்பர்கள் தான். ஆனால் அவர் ஒரு பைத்தியக்காரன். நான் நேரடியாக சொல்லி கட் பண்ணாம போடுங்க. ஒரு கஞ்சா குடி
இப்போ அவங்க சொல்ற மாதிரி இது பத்திரிகை சுதந்திரம்னா savukku shankar அவர்கள் பேசினதும் பத்திரிகை சுதந்திரம் தானே சார்?
போலீஸ் எவ்வளோ பார்க்குற எல்லா பெண்களையும் வந்து ஜெயிச்சு அரசாட்சிக்கு வந்துட்டான். உங்கள் பார்வையில் வந்து savukku shankar எதிரி. அப்போ சட்ட ரீதியான நடவடிக்கை நீங்கள் எடுங்க. அதை விட்டு இப்படி கையை ஒடிப்பது சரியா? இந்த ரெட் பிக்ஸ் ஒன்று உருவாக்கி மக்கள்கிட்ட கருத்தை கொண்டு போறாப்புல ஜனரஞ்சகப்படுத்துகிறார். அப்போ அப்படிப்பட்ட ஒருத்தருடைய கழுத்தை நெரிப்பது என்பது ஜனநாயகத்திற்கு விடப்பட்ட சவால். ஓப்பனாக கட் பண்ணா போகணும். இந்த பொறுக்கி பையில நீ உள்ளெல்லாம் போட்டு இது பண்ணி போராளியாக ஆக்கி விடாதீர்கள். அப்புறம் என் பாட்டுக்கு சேக்கு வேற மாதிரி வந்துடாம.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு விசிகாவின் இளைஞரணி செயலாளர் சங்கத்தமிழன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், savukku shankar அவர்கள் கைது, அதை தொடர்ந்து ரெட்பிக்ஸோட ஃபெலிக்ஸ் அவர்களும் கைது. இன்று அவர்கள் மேல இன்னும் ஒரு வழக்கு. தொடர்ந்து அவர்கள் மேல வழக்கு ஒரு பக்கம் தொடரப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் பத்திரிகை சுதந்திரம் பாதிச்சிருச்சு அப்படின்னு நிறைய பேர் பேசுறாங்க. திமுகவை எதிர்த்தனால் savukku shankar குறிவைக்கப்படுகிறார் அப்படின்னு நிறைய பேர் பேசுறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
savukku shankar வந்து கொஞ்சம் வாய் ரொம்ப அதிகம், நீங்களே பார்த்துருப்பீங்க. இன்னமும் சொல்ல போனால் ஒரு அரச பயங்கரவாதத்துடைய அடியாளத்தையும் செயல்பட்டார். அது வரலாறு நீங்கள் இப்படி எடுத்து பாருங்களேன். கள்ளக்குறிச்சி அந்த பிரச்சனை நடந்த அந்த பெண்மகள் ஸ்ரீமதி வந்து இறந்து போய்விட்டார். அது வந்து கொலைதான் அப்படின்னு தமிழகமே வந்து சொல்லுச்சு. சொல்லப்போனால் உண்மை கூட அதுவாக கூட இருக்கலாம். ஆனால் இவர் என்ன பண்ணார், அந்த பெண்மகளை ரொம்ப கேவலமாக பேசினார், காதல்னார். சாதாரணமாக அந்த ஒரு இதை சொல்லும்போது ஒரு கருத்து பேசுவதற்கான ஒரு வரைமுறை இருக்குல்ல, அதெல்லாம் தாண்டி வந்து பேசினார். அந்த பெண்மகள் கூட ஒரு அகமுடையார் சமூகத்தை சார்ந்தவர். நான் ஏன் அதை சொல்கிறேன்னா, இப்போ ஏதாவது வந்து கேஸ் போட்டிருக்கான்னு என்னமோ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்கன்னா, அன்றைய கேஸு, அதுக்காக நான் சொல்கிறேன், புரியும் நினைக்கிறேன் நான் என்ன சொல்ல வரேன்னு. அதற்கு அடுத்து முன்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதுக்கு அடுத்தும் சரி அதுக்கு முன்னாலும் சரி, ராம்குமார்னு ஒருத்தன் வந்து ஜெயிலுக்குள்ளே வந்து சுவாதி உங்களுக்கு தெரியும்.
சுவாதி ராம்குமார் வழக்கு
அப்போ அவனை வந்து என்ன சொன்னாப்புல, அவன் எலக்ட்ரிக் லைனை பிடிச்சி இழுத்து கடிச்சுவிட்டு செத்து போயிட்டேன் சொன்னாப்புலே சொல்லல.
சொன்னார்.
அதே மாதிரி அங்கே போன தூத்துக்குடி கலவரம் நடந்துச்சு. போராளிகள் தான் ஒரு அடக்குமுறையை ஒரு ஆதிக்கத்தை எதிர்த்து களத்தில் வந்து போராளிகள் போராடும் பொழுது அது பயங்கர ஒரு அராஜகமாக போலீஸு போய் அடித்து இது பண்ணி சுட்டு நடந்துச்சு. அப்படி கண்ணுக்கு முன்னாடி பார்த்தோம், லைவ்லேயே நமக்கு நிறையா டிவியில் காட்டினாங்க. ஆனால் நம்ம என்ன நம்ம தமிழ்நாட்டில் நடக்குது அப்படின்னு நம்மளே அதிர்ச்சி ஆனோம். இப்போ இந்த 3 ஆண்டுகள் அப்படிலாம் எதுவுமே நடந்தது இல்லை. அதை என்ன சொல்கிறேன் ரைட்டா? அந்த காலகட்டத்தில் அப்படி நடக்கும் பொழுது இவர் சொல்கிறாருங்க, வாயை வந்து கொடுத்துட்டாங்க இவங்க சுடுற நேரம் எப்படி நீ வாயை பார்த்து சுடலையா, நீ சுட்டு கொண்டு இருக்கும் பொழுது அவர்கள் இந்த ஆட்கள்லாம் வந்து போராளிகள் நம்ம சொல்கிறோம். அவர் வந்து யாரோ அந்த என்னமோ சொல்லுவாப்புல ஒரு சொல்லாடல், அதை நம்ம சொல்ல முடியாது. அவங்க வந்து வாயை கொடுத்துட்டாங்கன்னாப்புல. அப்படியே தொடர்ந்துங்க நீ ஒரு அரசாங்கத்தின், அது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, அரசாங்கத்தின் ஒரு அடியாள் மாதிரியே வேலை பார்த்து வந்தார். இன்னைக்கு அதனாலதான் இவரை போட்டு அடிக்கிறாங்களோ, இல்லை வாயில் குத்துறாங்களோ, இல்லை கையை ஒடிக்கிறாங்களோ அப்படின்னு நமக்கு ஒரு சந்தேகம் வருது. நமக்குன்னா மக்களுக்கு வருது. ஏன்னா இப்போ வந்து அவர் எனக்கு என்ன சொல்கிறாரு, என்னை உள்ளே கொன்றுவாங்க அப்படின்றாப்புல. அப்புறம் என் கையை ஒடிச்சவர் ஒருத்தர் பேரை சொல்கிறாப்புல. ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் இதே சவுக்கு தான் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. 2-3 பேர் வந்து குண்டாசில் போட்டாங்க அந்த பீரியடில், அடித்து அவங்கெல்லாம் மண்டை உடைங்க அப்படின்ற மாதிரி சொன்னாப்புல. சொல்லையா எத்தனை பேர் சொன்னாப்புல. அதே மாதிரி கள்ளக்குறிச்சியில் வந்து எங்கள் கட்சிக்காரங்க நிறைய பேர் தூக்குனாங்க, அவங்கள தூக்கி உள்ளே போட்டு அடிங்க அப்படின்னு சவுடல், ஓவரான சவுடல். எதை விதைத்தாயோ அதை இன்னைக்கு நீ அறுவடை செய்கிற. கரெக்ட். அதில் வந்து நமக்கு எந்த வகையான மாற்று கருத்தும் இல்லை. ஜனநாயக ரீதியாக நம்ம வந்து அதுக்கு ஒன்றும் நம்ம பேச போகிறதில்ல. ஆனால் ஃபிலிக்ஸ் வந்து அவர் வந்து ஒரு உங்களை மாதிரி வந்து ஒரு நெறியாளர். இன்னும் சொல்ல போனால் அவர் வந்து நீண்ட ஒரு அனுபவம் உள்ளவர், பல பத்திரிகையில் பணியாற்றியவர். இப்போ அவர் வந்து இப்போ நான் அடுத்து என்ன பேசுவேன்னு உங்களுக்கு தெரியுமா? நீ கேள்வி இதை தாங்க வச்சிருக்கீங்கன்னா என்னவும் பேசலாம்ல. நீங்கள் என்ன செய்யலாம், ஒன்றே ஒன்று எடிட்டரை சொல்லி கட் பண்ணி போடலாம். அதுக்கு நீங்கள் பொறுப்பு இல்லை, உங்கள் நிர்வாகம் தான் பொறுப்பு. சரியா இல்லையா? ஆனால் நீங்கள் இப்போ துறப்பு பொறுப்புலாம் போடுவீங்களா, போட மாட்டீங்களா? அப்போ நான் தானே பொறுப்பு, என்னுடைய வார்த்தைக்கு நான் தானே பொறுப்பு. சரியா இல்லையா? அப்போ அப்படி இருக்கும் பொழுது சவுக்கு வந்து அந்த வாய் சவுடால் என்னென்னமோ பேசுகிறாரு, குண்டக்க மண்டக்க பேசுகிறாரு. அப்போ அதை கேள்வி கேட்ட ஒரே காரணத்துக்காக அவர் கைது செய்வது என்பது இது எப்படின்னா பத்திரிகை சுதந்திரத்திற்கு விடப்பட்ட சவால், ஜனநாயகத்திற்கு விடப்பட்ட சவால். நீங்கள் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி ஐயா கூட ஒரு பத்திரிகையாளர், சரியா இல்லையா? அப்போ அவருடைய அந்த வழிமுறையில் வர நம்ம கொஞ்சம் அதில் கவனமாக செயல்படணும். ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, இப்போ திமுகவில் வந்து நான் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். நான் மட்டுமல்ல, எங்கள் தலைவரும் வலியுறுத்தி தான் வர்றாரு. போலீஸுக்குள்ளேயே சில சங்கிகள் இருக்கிறாங்க. ஆட்சிகள் தாங்க மாறும், ஆனால் போலீஸ் அதே போலீஸ் தானே, அந்த போலீஸுடைய தலைவர்களும் அதே தலைவர்கள் தானே. இடத்தை தானே மாற்றிருக்கிறீங்க, கொள்கை ஒன்றும் மாறாதுல்ல. அப்போ அதில் இருக்கிறவங்க 3 ஆண்டுகள் உங்க சிறப்பாக போகுது. இன்னும் சொல்கிற அளவுக்கு நம்ம சொன்னோம்னா அங்கே அந்த தூத்துக்குடி கலவரம், அங்கிட்டு அந்த கலவரம், இந்த கலவரம் அடுக்கிட்டு போகலாம். ஆரம்ப காலகட்டத்தில் 3 ஆண்டுகளில் உங்களுக்கு வந்து சாதி பிரச்சனை அங்கங்கே வரும். இந்த வேங்கை வயல், இந்த தீவெட்டி பெட்டி, அது தலைமுறை தலைமுறையாக புத்தன் காலத்திலிருந்து அம்பேத்கர் காலத்திலிருந்து இந்த வரைக்கும் நடக்குது.
தர்மபுரி,
இன்றைக்கி கொஞ்சம் நாங்கள் வந்த பிறகு கொஞ்சம் தளர்வாக இருக்கிறே தவிர இன்னும் ஒழிக்கப்படவில்லை. அதை ஒழிப்போம், அது வேறு பிரச்சனை. ஆனால் நல்லா யோசித்து பாருங்களேன், இந்த காலகட்டத்தில் பார்க்கும்போது பெருசாக எந்த சிக்கலும் இல்லை. நான் ஓப்பனாக பேசுகிறேன், நீங்கள் சொல்லுங்கள், நம்ம விவாதிப்போம். இல்லை சங்கத்தமிழன் நீங்கள் சொல்கிறது தப்பு, இங்கே எங்கே இப்படி இப்படி நடந்துச்சு நான் விவாதிக்க தயார். ஏன்னா நாங்கள் எப்படி இருந்தாலும் நான் கூட்டணியில் தான் இருக்கிறேன் இப்போ நிகழ்காலம் வரைக்கும், கரெக்டாக? அப்போ இந்த சூழ்நிலையில் வந்து இதுக்கு ஒரு கெட்ட பேரை உருவாக்க வேண்டும் என்பதற்காக சில போலீஸில் இருக்கிற சங்கிகளே ஒரு தவறான ஒரு அட்வைஸை கொடுக்கலாம்ல. பாரு, அவங்க வந்து டிவியில் உட்காந்துக்கிட்டு என்ன பேச்சு பேசுகிறாங்க, அவன் வேறு எடுத்து எடுத்து கொடுக்குறேன், யாரு பிலிக்ஸை இவ்வளோ பண்ணுறான், இவங்களை வந்து நல்லா போட்டு நாலு போடு போட்டாலே சொன்னோடிக்கிறாங்க அப்படின்னு எடுத்து கொடுக்குற இயற்கை தானே. அந்த அதிகார வரும்பொழுது இப்போ நீங்கள் கூட அமைதியாக நெறியாளராக இருக்கிறீங்க, நாளைக்கு நீங்களே ஒரு சிஎம் ஆகிட்டுன்னு வச்சுக்கலேன், உங்களுக்கு கூட பயங்கரமாக கூட மாறலாம். மனிதனுடைய இயல்பு. ஆனால் அப்படி மாறக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கோட்பாடு. விடுதலை சிறுத்தையின் கொள்கை என்னன்னா, ஒரு அதிகாரம் என்பதே மக்களுக்கு வேலை செய்கிறதுக்கு தான். இப்போ ஒரு முதல்வர் அப்படின்னா என்னன்னா, அவரே சொல்வார்ல, நான் வந்து விடியலை தரப்போகிறேன், நான் மக்களுக்காக உழைக்கப் போகிறேன், 24 மணி நேரம் உழைத்துக் கொண்டிருக்கிறேன் நம்ம தளபதி ஸ்டாலின் சொல்கிறாரு. அப்போ அப்படி அவருடைய உழைப்புலாம் இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் வந்து வீணாகி போயிடும்.
ஆனா போலீஸ் எடுத்தோன்னே அவர் மேல கேஸ் போடலையே சார். அவர் முன்ஜாமீன் போகும்போது நீதிமன்றத்திலே என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து யூடியூப்ல இஷ்டத்துக்கு பேசுறவங்களுக்கு வாய்ப்பூட்டு போடுற மாதிரி இருக்கணும்னு சொல்றது போது தான் அப்புறம் ஃபெலிக்ஸை அரெஸ்ட் பண்றாங்க. அதுவும் அவதூறு பரப்புனார். இப்போ நீங்க சொன்ன மாதிரியே இப்போ நம்ம பேசுறத நான் உங்களை ஆமோதிச்சுட்டே இருக்கேன், இல்லை நீங்க ஏதாவது ஒரு தவறான தகவல் சொல்றீங்கன்னா நான் எதிர்த்து கேள்வி கேட்கணும், அதுதானே ஒரு விஷயம். ஸோ கேள்வி கேட்கல, அதை எடிட்லேயா தூக்கிருக்கலாம், அது அவருடைய தவறு தானே சார்?
அதாவது நீங்கள் சொல்கிற கருத்தை நான் வந்து ஒரு வகையில் நான் ஏற்றுக்கொள்கிறேன், மறுக்கலை. ஆனால் உங்களுக்கு யூடியூப்பில் வந்து இதைத்தான் பேசணும், இப்படி தான் பேசணும் அப்படின்னு எதுவும் வரைமுறைகள் உங்களுக்கு இருக்கா? எது மானிட்டரிங் அண்ட் கண்ட்ரோலிங் இருக்குதா? யூடியூப் இருக்கா? நீங்கள் யூடியூப் தமிழ்நாட்டில் மட்டும் நடத்துகிறீங்களா, இல்லை இந்தியாவில் மட்டும் நடக்கிறீங்களா? உலகம் போல நடத்துதில்ல. உலகத்தில் எனக்கு தெரிய என் அறிவுக்கு எட்டிய வரைக்கும் கேள்வி கேட்டு எந்த நெறியாளரையும் கைது செய்யப்படவில்லை, ஜெயிலுக்குள்ளே போடலை. இதே ஃபர்ஸ்ட் டைம் வரலாற்றில் பேசினவங்க நிறைய பேர் கைது பண்ணிருக்காங்க. வெளிநாடுகள்லாம் அமெரிக்கா, லண்டன், சில அராப் கண்ட்ரிகள்லாம் பேசியிருப்பாங்க பார்த்தீங்களா, அவனை தூக்கி உள்ள போட்டிருக்கிறாங்க. ஏன்னா இங்கேயே போட்டிருக்கிறாங்க, போன அரசாங்கம் போட்டிருக்கு. நார்த் இந்தியாவில் வந்து நீங்கள் பேசினா வாயிலே குத்தி போடுவாங்க. யார்? மோடி குரூப் நேரம் வந்துடும், மோடியை பற்றி பேசி ஊப்பிலங்க அழக்கா தூக்கிடுவாங்க, அப்படியே அந்த இருக்கிற இடத்துல தூக்கிட்டு போயிடுவாங்க. அது மேலே அங்கே அராஜகம் நடக்குது. ஆனால் இது வரலாற்றில் வந்து இங்கே நடந்திருக்கிறது. நீங்கள் வந்து நீதிமன்றத்தை வச்சு நீங்கள் ஒரு கருத்து சொல்கிறீங்க. அதாவது என்னடா நீதிமன்றத்தை பேசணும்னு பயந்துடாதீங்க, அதுக்கு நான் தான் பொறுப்பு, நீங்கள் ஒன்றும் பயப்பட வேணாம். அதாவது நீதிமன்றம் உயர்வானது தான், தீர்ப்புகளும் உயர்வானது தான். ஆனால் தீர்ப்புகளை மதிக்கின்றேன், அதே நேரத்தில் அது கருத்து சொல்லாமல் இருக்க முடியாது அப்படின்னு சங்கத்தமிழன் சொல்லல. இந்த சட்டத்தை உருவாக்கிய புரட்சி அம்பேத்கர் பதிவு செய்திருக்கிறார். அந்த வரிசையில் அந்த மாண்புமிகு நீதி அரசருக்கு நான் அன்பாகவே வைக்கிறேன், ஒரு கேள்வி வைக்கிறேன். ஐயா, நீங்கள் வந்து வாய் பூட்டு போடுங்க அப்படின்னு சொல்கிறீங்க, சரி அவங்க போட சொல்லுங்க, அவங்க வாய்ப்பூட்டு போடுறதுக்கான இந்தந்த சிஸ்டத்தை உருவாக்க சொல்லுங்க கவர்மெண்ட்டில் சொல்லி. ஐயா கவர்மெண்ட்டில் வந்து தமிழ்நாடு வந்து ரொம்ப பண்பட்ட ஒரு மண், இங்கே வந்து ரொம்ப நாகரிகமாக பேச வேண்டும், பெண்களை இழிவுபடுத்தக்கூடாது, சாதி கொடுமைகளை உருவாக்கக்கூடாது, இதெல்லாம் சொல்லி சரிங்களா. அதுக்கு பின்னாடி அதுக்குள்ளே இவங்க வரலைன்னா தூக்கி வாயை உள்ளே போடுங்க, வாயை பூட்டை போடுங்க, தப்பு இல்லை. அப்போ எந்த வரையுறையுமே நீதிபதி சொல்லியும் கூட இது வரைக்கும் செய்யலை. இல்லை. நான் பேசுகிறது வந்து அடுத்து நல்லது நடக்கணுன்றக்க நான் பேசுகிறேன். அப்போ ஒரு சிஸ்டத்தை கொண்டு வாங்க, தமிழ்நாட்டுக்கு ஒரு வழியை காட்டுங்க. யூடியூப்லாம் இதைத்தான் பேசணும், இதைத்தான் பேசக்கூடாதுன்னு. அதுக்கடுத்து அந்த இதில் இவர் வரலை, இவர் தப்பாக பேசிட்டாருன்னு கைது பண்ணுங்க. அது
அப்பயுமே பத்திரிகை சுதந்திரம் பறிக்கப்படும் தானே சார் சொல்லுவாங்க. அவங்க வந்து ஒரு சட்டமாக தான்
இல்லை, அதில் ஒரு ஜனநாயகம் இல்லை. இப்போயே உங்களுக்கு யூடியூப்பில் சில நாம்ஸ் இருக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
இருக்கு சார். இருக்கு இருக்கு இருக்கு.
கரெக்டாக நீங்கள் வந்து ரத்தத்தெல்லாம் அப்படி காட்டக்கூடாது, அதே மாதிரி ஒரு மதத்தையோ ஒரு சாதியோ இழிவாக பேசக்கூடாது, ஜெனரல் கான்செப்ட் இருக்குல்ல, அது மாதிரி சில வழிமுறைகளை சில சிஸ்டங்களை கொண்டு வாங்க. கொண்டு வரணும் தப்பு இல்லைங்க. அப்படி பார்த்தோம்னா உலகத்தில் எல்லாமே நெறிப்படுத்துறது தான். நீங்கள் சட்டத்தை வந்து வாய் பூட்டுன்னு ஏன் நினைக்கிறீங்க? உங்களை முறைப்படுத்துறது, நெறிப்படுத்துறது, அது ஒரு வழிமுறைப்படுத்துவது தானே. அப்போ அதை நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. அப்போ எதுவுமே இல்லாமல் அந்த நீதிபதி வந்து ஒரு நல்ல கருத்தை கூட சொல்லியிருக்கலாம். அதுக்காக வந்து இப்படி தூக்கி உள்ளே போடுறது ஜனநாயகத்துக்கு விடப்பட்ட சவால். நான் இன்னொன்று வர்றேன் ஐயா, நீதிபதி ஐயா அவர்களே, நீங்கள் சொன்ன கருத்துக்கள் எல்லாம் பாராட்டுக்குரியது. நீங்கள் சொன்ன கருத்துக்கள் எல்லாம் இந்த அரசாங்கமாக சரி எந்த அரசாங்கமும் நடைமுறைப்படுத்துகிறதா நான் கேட்குறேங்க. பஞ்சமி நிலங்களை மீட்டெடுக்க வேண்டும் என்பது நீதிமன்றத்தின் தீர்ப்பு இருக்கிறது, அரசு ஆணை இருக்கிறது. அதை எந்த அரசாங்கமாக செய்திருக்கிறதா? பஞ்சமி நிலங்கள் வந்து பல லட்சம் நிலங்கள் இருக்குது, மீட்டிருக்காங்களா? அப்ப இன்னமும் சொல்லிருக்காங்க, கலப்பு திருமணம் செய்து கொண்டால் அந்த பெண்மகளுக்கு அந்த கணவனுக்கு நீங்கள் பாதுகாப்பு வழங்க வேண்டும், போலீஸோட பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று கோர்ட்டு வந்து உச்ச நீதிமன்றமே பரிந்துரை செய்திருக்கிறது. அதை வேணா செஞ்சிருக்கிறாங்களா இந்த அரசாங்கத்துக்காரங்க இருந்தாலும் சரி, எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி. ஏங்க இதே சென்னைக்குள்ள இங்கே தான் சொல்கிறாங்க சாதியே இல்லைடா எல்லாம் ஒற்றுமையாக இருக்குன்றான்னு சொல்கிறாங்க. பள்ளிக்கரணையில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஆணவ கொலை நடந்துச்சா நடக்கலையா? அப்போ ஆணவ கொலை ஏன் அவர்கள் தடுக்கவில்லை? ஏன் தீவெட்டிப்பட்டியில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு? கோயிலுக்குள்ள போற சட்டம் சொல்லுது, நீதிமன்றம் சொல்லுது, அதுக்குள்ள போகலாம், கவர்மெண்ட் கோயில், அறநிலைத்துறை. ஏன் கோயிலுக்குள்ள போகும்போது போலீஸ் ஏன் உள்ள கூட்டி போக முடியல? ஏன் கூட்டி போக முடியல? அப்ப நீதிமன்றம் அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்குல்ல, ஏன் அதுக்கு எந்த வேற ஸ்டெப்பும் ஏன் எடுக்கல? ஏங்க நம்ம பேசிக்கிற இந்த தருணம் வரைக்கும் இன்னமும் வந்து வேங்க வயல பேசி பேசி என் வாய் வலிச்சு போச்சுங்க. வேங்க வயல மலத்தை வந்து தண்ணிக்குள்ள கலந்தாங்க, கண்டுபிடிச்ச குற்றவாளிய நீதிமன்றம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கா சொல்லலையா? இதெல்லாம் செய்யறதுக்கு துப்பு இல்லை. ஆனா அவன் பாவம் இப்பதான் ஒரு பத்திரிகையில வந்து ஒரு வளர்ந்து கிளந்து வந்து ஒரு சமுதாயத்துக்கு பாடுபட்டு கொண்டிருக்கிற பிலிக்ஸை தூக்கி உள்ள போடுறீங்கன்னா இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் என்னங்க சொல்லுங்க அப்படின்னு நான் கேட்கல, மக்கள் கேட்கிறேன்.
இப்ப இந்த ஒரு விஷயத்தை சொல்லும்போது இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, ஸ்ரீமதி விவகாரத்தில் ஃபெலிக்ஸும் savukku shankar அவர்களும் அந்த பள்ளி நிர்வாகத்திலிருந்து பணம் வாங்கினாங்க, அதுக்கு மூலமா தான் புது ஆபீஸ் வந்தது, கார் வந்தது அப்படின்றாங்க.
ம் ம் ம்
அதே மாதிரி ஆவணங்கள் சேகரிக்க அவங்க வீட்டுக்கு போகும்போது அவங்க தடுக்கும் போது அதை தான் சொல்றாங்க, கோர்ட் உத்தரவு இருக்குன்னு. ஸ்ரீமதி விஷயத்துல ஃபெலிக்ஸ் அவர்கள் நினைத்திருந்தால் savukku shankar அவர்களை பேசாமல் தடுத்திருக்க முடியும் இல்லையா?
இல்லை இல்லை, நல்லா கேட்டுங்க. இந்த விஷயம் எனக்கு முழுமையாக தெரியும். அந்த ஆரம்ப காலகட்டத்தில் சவுக்கு சங்கருடைய முகத்திரை அந்த நேரம் தான் கிழிக்கப்பட்டது. அது வரைக்கும் பெரிய போராளி மாதிரி பில்டப் பண்ணாப்புல. திடீர்னு இந்த விஷயத்தில், ஸ்ரீமதி விஷயத்தில் வந்து அவர் வந்து ஏட்டி போட்டியாக பேசினார். நீங்கள் நல்லா இப்போ உங்களுக்கு வந்து யூடியூப்பை பூரா திறந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு அந்த ஆள் முகத்திரை கிழிச்சது சங்கத்தமிழன் தான். எனக்கு அடுத்தே மத்தால பேசினாங்க, டே பைத்தியக்காரப்பாலே இப்படி பேசாதடா, நீ பேசுறது அயோக்கியத்தனம்டா அப்படின்னு நான் நேரடியாக பேசினேன். 2-3 டிவியில் நான் பேசினேன். அப்போ தான் என் நண்பருங்க இருந்தாலும் கூட நான் ஏன் பேசினேன், அறத்தின் பக்கம் நின்று பேசினேன், நீதியின் பக்கம் நின்று பேசினேன். பேசணும் நான் நிற்கலை.
நான் போய் ஃபிலிக்ஸை பார்த்தேன். அவர் என் நண்பர் தான், இவரை விட அவர் நல்ல நண்பர். ஐயா இவனெல்லாம் வச்சு பேட்டி எடுக்காதீங்க, ஒரு பைத்தியக்கார பையன் பாருங்க, எங்கே காசை வாங்கிட்டு பேசுகிறேன், உங்கள் பேரை கெடுத்து விட்ருவேன் அப்படின்னு சொன்னேங்க. நீ வேணா அவருடைய யூடியூப் எடுத்து பாருங்க, அந்த காலகட்டத்தில் இவருடைய பேட்டியை எடுத்திருக்க மாட்டாப்புல. இது சம்பந்தமாக அதிகமாக என்னுடைய நண்பர், எங்கள் கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் கௌதம சன்னா, அவரத்தையும் அந்த காலகட்டத்தில் அதிகமாக பேட்டி எடுத்திருப்பாப்புல. பள்ளியின் பக்கம் இல்லை, அந்த பெண்ணின் பக்கம் என்று பேசியிருப்போம். இதே ரெட்பிளிக்ஸ் எடுத்திருக்கிறாப்புல. நீங்கள் அவரை இவரையும் ஒன்றா சேர்க்காது, நண்பர்கள் தான். ஆனால் அவர் ஒரு பைத்தியக்காரன். நான் நேரடியாக சொல்லி கற்பனாக போடுங்க, ஒரு கஞ்சா குடிக்கியா கூட இருக்கலாம் அவங்க சொல்கிறத பார்த்தா, ரைட்டா? அவளை நீ இதோட கம்பேர் பண்ணாதீங்க. இவர் எப்படின்னா, நான் ஏன்ட்டேன் இல்லைங்க, நீ யார்கிட்டன்னு மைக் எடுத்து கேளுங்க, பொதுவான மக்கள்கிட்ட எப்படிங்க ஃபிலிக்ஸ் அப்படின்னு கேளுங்க. இல்லை மக்களுக்கு கூட தெரியாமல் கூட இருக்கலாம். நீங்கள் பொதுவான அறம் சார்ந்து செயல்படுபவர்களோ இல்லை பத்திரிகையாளரோட கேளுங்க, அந்த ஆள் மேலே என்னையா குற்றம் இருக்குது அப்படின்னு. சவுக்கு சங்கரை வந்து இப்போ சங்கத்தமிழ் எப்படி பேட்டி எடுக்கிறாரோ அது மாதிரி அவர் எடுக்கிறாரு. நமக்கு அவ்வளோ ஓடலை, அவருக்கு நிறைய ஓடுது, அதனால் தொடர்ந்து கூட எடுத்திருக்கலாம், சரிங்களா? அதை வந்து குற்றம் சொல்ல முடியாதுங்க. அதை குற்றம் சொல்வதற்கு எந்த வகையான ஒரு வழிகாட்டலும் இல்லைல்ல. ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி முடித்த பிறகு அந்த சிஸ்டத்துக்குள்ளே அவங்க வரல அப்படின்னா நீங்கள் கேட்குற கேள்வி கரெக்டு. இது வந்து இப்போ எனக்கு தோணலைங்க. ஆனால் எதிர்கட்சிக்காரங்க, இன்னும் சொல்ல போனால் சங்கிகளுக்கு என்ன ஒன்று தோணும்னா, என்னடா ஒரு பத்திரிகை சுதந்திரத்தையே வந்து இது பண்ணுற மாதிரி ஃபிலிக்ஸை போட்டு இப்படி நசுக்கிறாங்களே அப்படின்னு பொதுவான ஒரு அமைதியான ஒரு எண்ணங்கள் உருவாகும்ல. உருவாகும் பொழுது அது வந்து அடுத்தடுத்து நம்ம ஆட்சி அதிகாரத்துக்கு பாதிக்கும்ல. நான் அந்த நல்லெண்ணத்துல தான் சொல்கிறேன். தளபதி ஸ்டாலின் வந்து இதை உணர்ந்து செயல்படுகிறாரா, இல்லை அவருக்கு வந்து எவனுமே சொல்லாமல் கருத்துக்கள் சொல்லாமல் மறைச்சு கரைச்சி அப்படியே இது அல்லங்க அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு உதவியாளர்கள் தப்பான வழிகாட்டுறாங்களா அப்படின்னு ஒரு எண்ணம் தோணுதுல்ல.
இப்போ அவங்க சொல்ற மாதிரி இது பத்திரிகை சுதந்திரம்னா savukku shankar அவர்கள் பேசினதும் பத்திரிகை சுதந்திரம் தானே சார்?
ஏங்க ஒரு பொம்பளை பிள்ளைங்க என்னமா பேசுவீங்களாங்க? எங்கெல்லாம் சொந்தக்காரங்க இருக்கிறாங்க, உங்களுக்கு சொந்தக்காரங்க இருப்பாங்க. இப்போ போலீஸ் எவ்வளோ பார்க்குற எல்லா பெண்களையும் வந்து பொத்தாம் பொதுவாக பேசலாமா? எத்தனை பெண்கள் வந்து வறுமையில், அப்பா இல்லாத குடும்பம் இருக்குது, அண்ணன் இல்லாத குடும்பம் இருக்குது, நம்ம குடும்பத்தை நம்ம தான் தூக்கி நிறுத்தணுன்ற அந்த காலகட்டத்தில் சூழ்நிலையில் அவங்க போலீஸுக்கு போகிறாங்க. பெண்களே ஒரு சாஃப்டானவங்க, அவங்க போலீஸுக்கு போகிறாங்கன்னா அவங்க எவ்வளோ கடினமான எக்ஸசைஸ்லாம் பண்ணணும், கரெக்டாக இல்லையா? அதெல்லாம் செஞ்சு அதில் போய் காம்படிஷன்லாம் ஜெயிச்சு அதில் போய் ஜாயின் பண்ணுறாங்க. இன்னமும் ரோட்டில் நீங்கள் என்ன பாருங்களேன், இந்த மினிஸ்டருங்கெல்லாம் வரும்பொழுது அந்த பெண்களை எல்லாம் நிப்பாட்டியிருப்பாங்க வெயிலில், பொட்ட வெயிலில். நானே பார்த்துருக்கேன் நிறைய நேரம், ரொம்ப வருத்தமாக இருக்கும். இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்க்குற பெண்மகளை நீ கேவலப்படுத்துகிற மாதிரி பேசினா உன்னை வாயில் குத்துவாங்கல்ல. குத்தக்கூடாது, அது நமக்கு நம்ப இது இல்லை, அதெல்லாம் ஏற்பு இல்லை. ஆனால் அவங்களுக்கு கோவம் வரும்ல, என்னடா இப்படி பெண்களை பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி. அது பேசக்கூடாது, அது தப்பு.
அதை நம்மளுமே ஆதரிக்கல சார், அவர் பேசினதே தவறு.
யாருமே ஆதரிக்கலைங்க, யாருமே ஜனநாயகவாதிகள் ஆதரிக்க மாட்டாங்க.
ஆனால்
அதனால தாங்க இப்போ அமைதியாக இருக்கிறாங்க. நல்லா கேட்டுங்க, போலீஸ் வந்து அவர் கைது பண்ணது கூட அதுதான் காரணம். ஆனால் அவரோட சேர்ந்து நீங்கள் இவரையும் கைது பண்ணி அவங்க வீட்டில் ரைடு விடுறது, அவங்க ஆஃபீஸை ரைடு விடும் பொழுது வெளியில் பரவலாக என்ன ஒரு செய்தி வரும்னா, இவங்க வந்து வேணுக்குன்னே செய்கிறாங்களோ, இவங்க வந்து நிறையா வந்து இந்த அரசாங்கத்திற்கு ஒரு எதிர்ப்பான கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. அந்த கேள்வியெல்லாம் கேட்காம இவங்க வாயை பூட்டு போடலாம் அப்படின்றக்காக ஒரு செய்கிறாங்களோ அப்படின்ற ஒரு செய்தி பரவுது.
அது ஜென்ரலான ஒரு பார்வையாகவுமே இருக்கு சார்.
ம் ம்
savukku shankar அவர்கள் தொடர்ந்து திமுகவை விமர்சனம் செஞ்சுக்கிட்டு இருந்ததுல முக்கியமான நபராக பார்க்கப்படுறாரு.
ம் ம்
ஸோ அவர் மேல அடுத்தடுத்த வழக்குகள், ஒரு 10 வருடத்திற்கு முன்னாடி போட்டப்பட்ட வழக்குகள் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 6-7 வழக்குகள், இன்றோடு சேர்த்து 7 வழக்குகள்.
ம் ம் ம்
இன்னைக்கு மகளிர் ஆணையத்தில் வேற ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. ஸோ திமுகவை எதிர்த்து பேசுறதால் savukku shankar தொடர்ந்து குறிவைக்கப்படுகிறார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
ம் ம் ம்.
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது அப்படி ஒரு பரவலான ஒரு செய்தி நடந்து கொண்டிருக்கிறது, பேசி கொண்டிருக்கிறது. அதை நம்ம இருக்கு இல்லைன்னு நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. பட் என்னுடைய கருத்து என்னன்னா, ஒரு நல்ல ஆட்சி நடக்கும் பொழுது இது மாதிரியான ஒரு செயல்பாடுகள் வராத அளவுக்கு தவிர்த்திருக்கலாம். உங்களுக்கு புரியுதா புரியல? பழி வாங்குதல் என்பது அது ஒரு அரசாங்கத்திற்கான ஒரு செயல்பாடாக இருக்கக்கூடாது. அதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்லட்டுமா? சின்ன எடுத்துக்காட்டு தான் உங்களுக்கு வந்து இதுக்கு சம்மந்தப்பட்டது, அதனால சொல்கிறேன். நம்ம திருநெல்வேலி பக்கத்தில் ஒரு ஊரில் ஒரு தலித்து பையனை வெட்டினாங்களா? நான் இருக்கேன், நான் படிக்கிறியா அப்படின்னு சொல்லி வாயிலே வெட்டினாங்களே.
ஞாபகம் இருக்கு சார்.
வெட்டினாங்களே வெட்டலாங்க, கையை வச்சு இப்படி தடுத்தாப்புல. இந்த பேர்லாம் கரெக்டாக சொல்கிறீங்களா?
சின்னத்துறை அவர்கள்
கையை வச்சு தடுத்தாரா? தடுத்து முடிச்சதுமே அந்த மனநிலையில், அந்த படிக்கிற வயசில் இவங்களுக்கு என்ன தோணும்? இயற்கையாகவே நம்ம சினிமா படங்கள்லாம் நிறையா பார்த்துடுறோம். என்ன தோணும்? என்னை வெட்டிப்பிட்டியா, நான் ஆளை கூட்டியாவது வெட்டுறேன் அப்படி தானே மனநிலை வரும். ஆனால் அந்த தம்பி என்ன செஞ்சார்?
நல்லா படிச்சு மார்க் எடுத்தாரு.
படித்தார், நல்ல மார்க் எடுத்தார். எழுதக்கூட முடியலை. ஒரு மாணவனை பக்கத்தில் வச்சு அதுக்காக போராடி வெற்றி பெற்று இன்னைக்கு தமிழக முதல்வரையும் சந்தித்து ஒரு நல்ல ஒரு பேரும் புகழும் வாங்கியிருக்கிறார். வாங்கினதை கூட நிற்கலை, பேட்டி போய் எடுக்கிறேன் ஒருத்தன் போய் உங்களை மாதிரி ஒரு நெறியாளர் வந்து பேட்டி எடுக்கிறார். எங்கள் தலைவரும் பேசினார் ஃபோனில். எங்கள் தலைவர்கிட்ட என்ன சொன்னாப்புலையோ அதே தான் பேட்டியும் சொன்னாப்புல. என்ன சொன்னார் எங்கள் தலைவர்? தம்பி வாப்பா தம்பி, இங்கே வந்து படிக்கலாம்ப்பா, உன்னை சேர்த்து விட்றேன்ப்பா காலேஜில், நானே உனக்கு எல்லாமே பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்றாரு. அப்போ அவன் என்ன சொல்கிறான்? இல்லைண்ணே, என்னை எங்கே வெட்டினாங்களோ அதே ஊரில் படித்து நான் பெரிய ஆளாகணும்னே. எங்கள் தலைவர் அப்படியே மனசு உடஞ்சி போய், அடா அவ்வளோ ஒரு நல்ல பயலாக இருக்கிறான், மனசு உடையுது இல்லை, அதாவது பெருமைப்பட்டு ஒரு பதிவை போட்டாருங்க. அதை எடுத்து எங்கள் தலைவர் அவர் ட்விட்டரில் பதிவு போட்டார். அதோடு நிற்கலை. அடுத்த கேள்வி, அடுத்த கேள்வி,
அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க, உங்களை வெட்டினா உங்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்றதான் கேள்வி.
உங்களை வெட்டினவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க? அப்போ அந்த பையன் என்ன சொன்னாப்புல?
என்னைய மாதிரி அவங்களும் நல்லா படிச்சு நல்லா மார்க் எடுக்கணும், நல்லா வரணும் அப்படின்றதான் என்னுடைய ஆசை.
ஏங்க, இது ஜனநாயகத்தில் எவ்வளோ பெரிய பண்பு. ஒரு சாதாரண ஒரு ஒடுக்கப்பட்ட ஒரு மாணவன் அவன் வந்து அழகா அவங்களும் படித்து வரணும் அப்படின்னு ஒரு ஜனநாயக கருத்தை சொல்லும் பொழுது அரசாங்க அதிகாரத்தில் இருப்பவர்கள் என்னங்க செய்யணும்? என்ன செய்யணும்? பிலிக்ஸ் இங்கே வாப்பா, உன்னை போய் தெரியும்பா, நேர்மையான ஆளுதான்ப்பா, ஏன்ப்பா அந்த பைத்தியக்காரர் நான் எப்படி உனக்கு அட்வைஸ் பண்ணேன், ஏன்ப்பா அவனோட போய் சேர்ந்துடுற, தவறான கருத்தில் ஏன்ப்பா பரப்பிக்கிட்டு இருக்கிறீங்க, உண்மையாக இருந்தால் பரப்புங்க, தேவையில்லாத செய்யாதீங்க, ரைட்டா அப்படின்னா அவரோட நேரம் வர போகிறாப்புல போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து சொல்லிட்டு ஒழுங்கா செயல்பட போகிறாப்புல. ஒரு சாதாரண ஒரு மாணவன்க, அந்த மாணவன் எவ்வளோ சிறப்பாக வந்து கருத்தை சொல்கிறான். ஒரு தலித்து மாணவன் எதிரிகளை கூட ஜனநாயகப்படுத்த வேண்டும் என்று எங்கள் தலைவர் சொல்லுவார். இது எவ்வளோ பெரிய தத்துவம்! இதாங்க ஜனநாயகம். ஜனநாயகத்தின் மைய புள்ளியே அந்த தம்பி தாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது அரசாங்க அதிகாரத்தில் இருப்பவர்கள் நீங்கள் நேர்மையாக செயல்படணும்ல.
இப்போ இது வந்து தப்புங்க. நீங்கள் வந்து நீ சாதாரண வச்சிடாதீங்க. ஃபிலிக்ஸ் வந்து ஒரு சாதாரண 10ல் 1 11 நினைக்காதீங்க. அவர் வந்து ஒரு பத்திரிகையாளர் மட்டுமல்ல, அவர் சமூக நலனுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறார் தொடர்ந்து. ஏங்க இன்னைக்கு நீங்கள் பேசுகிறீங்களே, ஆரம்பத்தில் திராவிட முன்னேற்ற கழக காலத்தில் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி ஐயாவை கைது செய்யும் போது குரல் கொடுத்தாரா கொடுக்கலையா? அவர் கொடுத்தாரா கொடுக்கலையா?
கொடுத்தார் கொடுத்தார் கொடுத்தார்.
நீங்கள் அவர் யூடியூப்பை திறந்து பாருங்க. 9 மாதத்துக்கு முன்னாடி சன் டிவியில் இருந்த சுரேஷ்னு ஒருத்தர் இருக்கிறாப்புல, அவர் தான் வந்து கேமராமேன் அண்ட் எடிட்டர். அவரை பேட்டி எடுத்து போட்டிருக்காருங்க. இப்போ போட்டிருக்காருங்க. ஏன் போட்டிருக்காரு? கலைஞர் கைது பண்ணும்போது இவரே எடுத்தது. ஐயோ என்ன கொல்றாங்க கொல்றாங்கன்னு கத்துனார்ல, அதை அப்போ அவர் எடுத்தது, அந்த கேமரா வச்சு எடுத்தது. அந்த கேமராவை எடுத்த அதே ஆள்கிட்ட கூப்பிட்டு பேட்டி எடுக்கிறாப்புல, என்னங்க நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்போ சொல்கிறாப்புல, அரசாங்கம் வந்து இது மாதிரி செயல்படக்கூடாது அப்படின்னு அவங்க கருத்தை சொல்கிறாங்க. அப்போ இன்றைக்கி அந்த கோட்பாடோடு இயங்குகின்ற நம்ம அரசாங்கம், ஏன்னா நம்ம அரசாங்கம் சொல்கிறோன்னா நாங்கள் அந்த கூட்டணியில் இருக்கிறோம். அப்போ அதில் வந்து நம்ம ஒரு நேர்மையாக அறம் சார்ந்து செயல்படணும்ல. இப்போ எங்கள் தலைவர் 90ல் சொல்லுவாருங்க, இந்த போலீஸ் புத்தி எப்படின்னா, வலியவனை கண்டால் வளைந்து கொடுக்கும், எளியவனை கண்டால் ஏறி மிதிக்கும். எப்படி பொருந்துதா? அப்போ அவன் ஒரு எளிமையான ஒரு ஆசிரியர்ன்றனால நீங்கள் போய் அடிக்கிறீங்க. இப்போ இவரையும் அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் கேள்வி வருது. அவரே சொல்கிறார் கையை ஒடிச்சு விட்டாங்கன்னு, கொலை பண்ணிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ இவர் அதே கேஸில் கொண்டு போய் போட்டிருக்காங்க. இப்போ இவரையும் ஒருவேளை குண்டாசு போட்டாங்கன்னா, இவரையும் உள்ளே வச்சு கையை ஒடிச்சாங்கன்னா, இது ஜனநாயகத்தில் ஒரு நல்ல ஒரு செயல்பாடு இல்லைல்ல. ஜனநாயகத்தின் பண்பே என்னன்னா, ஒரு எதுக்கு உங்களுக்கு வந்து ஜெயிலில் போகிறாங்க உங்களுக்கு தெரியுமாங்க? நிறைய பேருக்கு தெரியாது. ஜெயிலில் வந்து தண்டனை அப்படின்னு நினைக்காதீங்க. அவனை திருத்துறதுக்கான ஒரு வழிமுறைங்க. ஒருத்தர் தப்பு செஞ்சுட்டானா அவனை போய் தனிமைப்படுத்துறாங்க. டேய் தனியாக உட்காந்து சிந்திச்சு பாடுறான். இதை புத்தன் அந்த காலத்திலே சொன்னேன், தோற்றவனுக்கு தோள் கொடு. எப்படி உன்னோட ஒருத்தனை நீ ஜெயிச்சிட்டேன்னா அவனை நசுக்கக்கூடாது, அவனுக்கு ஒரு தோளை கொடு, அவனுக்கான பணிவிடை செய்வது தான் ஒரு வீரனுடைய பண்புன்றாருங்க பௌத்தம். என் பௌத்தர்னா புத்தர் சொல்றாருங்க, நீ ஜெயிச்சு முடிச்சிட்டியா, உன் முதல் பணி என்ன தெரியுமா? நாட்டுக்கு செய்வதை விட தோத்து போனாங்க பத்தியா, அவங்களுக்கான உதவியை செய், அவங்களுக்கான பணிவிடையை செய். அப்ப நீங்க ஜெயிச்சு அரசாட்சிக்கு வந்துட்டான். அப்ப எதிரிதான் உங்க பார்வையில வந்து savukku shankar எதிரி, உங்களை கேவலமாக பேசுகிறார், தவறாக பேசுகிறார், தப்பாக பேசுகிறார். அப்ப சட்ட ரீதியான நீ நடவடிக்கை நீ எடுங்க. அதை விட்டு இப்படி கையை ஒடிப்பது சரியா, அவரே என்னை கொலை பண்ணிடுவான்னு பயப்படுறார்கள், அது சரியா அப்படின்னு மக்கள் மத்தியில் கேட்கின்றார்கள். அது மட்டும் அல்லாது இவரும் கேட்கிறாங்கல்ல, பத்திரிகையாளர் ஏன் தூக்கி உள்ள போடுறீங்கன்னு. இது ரொம்ப நுட்பமான பகுதி. இந்த பகுதி இது ரொம்ப கவனமாக செயல்படணும். இப்போ 3 வருஷம் ஒழுங்காக தானே போச்சு ஆட்சி, எந்த பிரச்சனையும் இல்லைல்ல. விமர்சனம் பண்ணுவாங்க. எங்கள் தலைவரெல்லாம் பண்ணலையாங்க. நாங்களாம் எத்தனை பேருங்க எங்கெங்க வச்சு அடிக்கிறதுங்க. எங்கள் தலைவரெல்லாம் கேவலம் கேவலமாக எத்தனையோ பேர் பேசியிருக்கிறாங்க. ஆனால் எங்களை ஊழல் குற்றச்சாட்டு எதுவும் சொல்ல, ஏன்னா நாங்கள் செய்கிறோம்ல, ஆட்சி அதிகாரத்துக்கு போகலை. ஆனால் எங்கள் தலைவர் வந்து எந்த ஆளையுமே வந்து சரி நீ பேசிட்டே அப்படின்ட்டு எங்கே பேசியிருக்காரா நான் உங்களை கேட்குறேங்க, எங்கள் பழி வாங்கியிருக்கிறோமா? இல்லை இல்லை.
அப்போ எங்களுக்கே இந்த பண்பு இருக்கும் பொழுது ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள், நான் வந்து ஆட்சி அதிகாரம் தான் திமுக சொல்ல, ஆட்சி அதிகாரம் தொடர்பு உள்ள இந்த போலீஸ் அதிகாரிகளை நான் சொல்கிறேன், அவங்க கவனமாக இருக்கணும்ல. ஏன் இல்லை அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி, மன உளைச்சலுக்கான ஒரு கேள்வி. ஏன்னா இந்த அரசாங்கம் வர வேண்டும் என்பதற்காக நாங்கள் பாடுபட்டிருக்கிறோம், ஓட்டு போட்டிருக்கிறோம், கூட்டிலிருந்து தொடர்ந்து நாங்கள் போராடி இருக்கிறோம், சரிங்களா இல்லையா? அப்போ அப்படி ஆட்சிக்கு வந்து இது மாதிரி சிக்கல் வரும்பொழுது சொல்ல வேண்டியது எங்களுடைய பொறுப்பு, எங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. நான் சவுக்கு சங்கருக்காக பேசலைங்க, அவரை எடுக்குங்க, அதை நீங்கள் கன்சிடர் பண்ண தேவையில்லை. ஆனால் ஃபிலிக்ஸ்க்காக நான் சொல்லுகிறேன். இது சொல்ல வேண்டியது என்னுடைய கருத்து. ஏனென்றால் முதல் முதல்ல தமிழ்நாட்டில் கருத்துரிமை மாநாடு நடத்தினது விடுதலை சிறுத்தைகள் தெரியுமில்ல? கருத்துரிமை மாநாடு பொட்டா இருந்த காலத்தில் என்னாச்சு? வைகோ போட்டுச்சு அந்த அம்மா. நாங்களும் தான் போய் பார்த்தோம். யாரை? ஈழத்தில் போய் பார்த்தோம். எங்களை கைது செய்ய முடிஞ்சுச்சு. ஏன்னா நாங்கள் சட்ட ரீதியாக நாங்கள் சொன்னோம், கருத்துரிமை இருக்குது, நாங்கள் பேசுவோம். ஏனென்றால் புரட்சி அம்பேத்கர் கொடுத்துருக்கிறாரு 19.1 சட்டத்தின் பிரகாரம் அடிப்படை உரிமை இருக்கின்றது. நீ எதை நினைக்கிறாயோ, எதை இது பண்ணுறாயோ அதை பேசலாம். ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் இருக்கு, ஆக்ட் இருக்குல்ல 19.1, அதான் ஐட்டத்தோட சொல்லல கரெக்டாக. அப்போ அந்த கருத்தின் பிரகாரம் ஒரு கருத்தை சொல்றாரு அவரு. அந்த கருத்து உண்மையா பொய்யான்னு நீங்க தான் சொல்லணும். கேட்பாங்க, 1000 பேர் கேட்பாங்க, ஏய் நீ அப்படி சரி இப்படி சரின்னு அரசாங்கம் எதிர்த்து தான் கேட்பாங்க. அவனுக்கு பதில் சொல்ல வேண்டிய நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல. உடனே அவனை கூப்பிட்டு கையை பிடிச்சி உடைக்கிறதுன்றது வந்து ஒரு நாகரிகமான ஒரு செயல் இல்லை. அவன் செய்வேன், அவன் பைத்தியக்காரன், கஞ்சா குடிக்கிட்டேன், அவன் 1000 செய்வான். அவனை திருத்த வேண்டியது, அவனுக்கு கஞ்சா கிடைக்காமல் இருக்க வேண்டியது நம்ம பொறுப்புல. நீ சொல்றேன் கஞ்சா எடுத்தோம்னா அப்போ கஞ்சா அவனுக்கு எப்படி வந்துச்சு? நான் நேர்மையாக கேட்குறேன், ஒரே ஒரு கேள்விங்க, நான் நேர்மையாக கேட்குறேன், எந்த வரவு செலவு நான் பார்க்கல. இப்போ வந்து இங்கே கஞ்சாலாம் இருக்குது அப்படின்னா உண்மையிலே இந்த கஞ்சா இருக்கிறது போலீஸுக்கு தெரியாமல் இருக்குமா? போலீஸை மீறி எங்கே விற்க முடிகிறதா? அப்போ ஒரு இடத்துல அப்படி அதை விற்கிறாங்கன்னா ஏன் போலீஸ் அதை வந்து நடவடிக்கை எடுக்கலை? ஒரு குறிப்பிட்ட பழிவாங்கலுக்கு மட்டுமே பயன்படுத்துகிறீர்கள், இது சரியா? அந்த கால ஜெயலலிதா காலத்தில் என்னாச்சு? நடராசனுடைய காதலின்பாங்க, அது உண்மையா பொய்யான்னு தெரியல.
சரிண்ணா,
சரின்னு அந்த பேர்லாம் கரெக்டாக வச்சிருக்கீங்க, நிறைய பழைய ஆளா நீங்கள், சரின்னான்ற கரெக்டாக பேர் சொல்கிறீங்க. அந்த அம்மாவை என்ன பண்ணாங்க? அது ஒரு காலேஜில் படித்த ஆளுங்க அந்த அம்மா, அதுவாக போய் கஞ்சா விற்கிது, அவங்க வீட்டில் கஞ்சா வச்சாங்க.
இதே கஞ்சா
அப்புறம் என்ன பண்ணாங்க? ஜெயலலிதாவுடைய வளர்ப்பு மகன் ஒருத்தர் இருந்தாப்புல, ரைட்டா, அவன் வீட்டில் கஞ்சா வச்சாங்க. அவன் பேர் தெரியுமா உங்களுக்கு? அவர் வீட்டில் கஞ்சா வச்சாங்க. இப்போ அந்த தொடர்ச்சியாக வந்து இவருக்கும் கஞ்சா வச்சிருக்கிறாங்கன்னா இவர் கஞ்சாவை குடிச்சாரா கஞ்சாவை வித்தாரான்னு தெரியலையே. அப்போ இந்த கஞ்சானை எப்படி வருது? நான் கேட்கறது மைவிட்டமான கேள்வியா இல்லையா? அப்போ உங்களுக்கு தெரியாமல் எப்படி வருது? நான் கேட்கறது அரசாங்கத்தை நோக்கி அல்ல, போலீஸை நோக்கி நான் கேட்குறேன். அரசாங்கம் போலீஸ் எல்லாம் ஒன்று தான். இதுதான் குறிப்பாக வந்து அவங்க தானே ரெஸ்பான்சிபிள், தடுக்கணும்ல. அப்போ தடுக்க தவறுனா அவங்களே பெருமை எங்களுக்கு ஒரு அவங்கள்ட்ட இருந்து அரை கிலோ கஞ்சா எடுத்தோம்னா எப்படி எடுத்த? கஞ்சா எப்படி அங்கே போச்சு? அப்போ அந்த கஞ்சாலாம் போனதற்காகனா அங்கே இருக்கிற போலீஸ் அதிகாரி என்ன பண்ணாரு? எப்படி அதை வந்து அனுமதிச்சாரு? அப்போ சரி அவர் கைது பண்ணிட்டீங்களா, தூக்கிட்டீங்களா, இப்போ கஞ்சா தமிழ்நாட்டில் இல்லைன்னு உங்களால் அறிவிக்க முடியுமா? பிரகடனப்படுத்த முடியுமா? அப்புறம் இங்கே பாருங்க, மக்களுக்கெல்லாம் இப்போ எல்லாம் தெரிஞ்சிருச்சுங்க. மக்களுக்கு வந்து சும்மா பைத்தியக்காரன்னு நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. ஆனால் அந்த காலம் எப்போ இந்த சோசியல் மீடியான்னு ஒன்று வந்துச்சு பார்த்தீங்களா? இந்த சோசியல் மீடியா வந்த பிறகு எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியுது. அதே நான் திருப்பி திருப்பி நான் சொல்லுவேன், மேடைக்கு மேடை சொல்லுவேன், ஒவ்வொரு இன்டர்வியூ. சினிமாக்காரங்கெல்லாம் பெருசாக நீலாம் ஜெயிக்க முடியாது.
ஏன்னா முந்தி தான் சினிமா அப்படியே ஒரு கனவு இதாக இருக்குது. இப்போ டக்குன்னு போட்டு பார்த்துறாங்கல்ல, ஏ எம்ஜிஆர் என்ன இவ்வளோ தானே எம்ஜிஆர் அப்படின்னு தெரிஞ்சிருல உங்களுக்கு, புரியுதா புரியலையா? ஓ விஜய்னா இவ்வளோ தானே, ஓ சொட்டையாக தான் இருக்கிறாரு, எல்லாம் விக்கு தான் வச்சிருக்கிறாரோ அப்படின்னு எனக்கு தெரிஞ்சுக்கிறதுங்க. அவ்வளோ தெளிவாக இருக்குது இப்போ சோசியல் மீடியா வந்ததுலேருந்து. அப்போ அந்த சோசியல் மீடியா வந்த காலத்திற்கு பிறகு ஓரளவுக்கு மக்கள் நேர்மையாக செயல்பட வேண்டும். மக்கள்னா அரசாங்கம், ஏன்னா எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சு போயிடுது. இப்போ இது ஏன் சொல்கிறேன் நான் முக்கியமாக, இப்போ நம்ம ஜனநாயகத்துடைய தூண்கள் எத்தனை தூண் சொல்கிறோம்? 4 தூண்கள்: சட்டமன்றம், பாராளுமன்றம், நீதித்துறை, நிர்வாகத்துறை, பத்திரிகை. இந்த நாளையும் பாருங்களேன், எல்லாமே விலை கொடுத்து வாங்கிட்டாங்களாம். இது நான் சொல்ல, ஐயா நல்லக்கண்ணு ஐயா சொன்னதுங்க. நான் ஒவ்வொரு மேடையிலும் பேசுவேன், இந்த கருத்து சொல்லுவேன், முக்கியமான கருத்து. ஐயா நல்லக்கண்ணு ஐயா 100 வயசாக போகுது வர 25ஆம் தேதி, டிசம்பர் 25. அவர் சொன்னார், இந்த 4 தூண்கள் நல்லா பாருங்க. சட்டமன்றம், பாராளுமன்றம்னா இன்னைக்கு வந்து சனாதனவாதிகளும் இன்னைக்கு பணம் படைத்தவனும் மட்டும்தான் நிற்க முடியுது. அவர் சொல்கிறாரு, காசு இருந்தால் தான் எலெக்ஷன் நிற்க முடியும். கலெக்ஷனுக்கு 1000 நோட்டு 2000 நோட்டுன்னு காசு கொடுக்குறாங்க, அப்படி ஆயிடுச்சு. அதே நீதித்துறை பாருங்க, நீதித்துறையில் வந்து ஆளுக்கு தகுந்த மாதிரி நீதி வழங்குறாங்க. இங்கே ஒரு நீதி கீழ்த்தோட்டில் வந்து குற்றவாளின்றாங்க, மேல் கோர்ட்டில் போய் குற்றவாளி இல்லைன்றாங்க. அதே நீதி தானே, அதே கருத்து தானே. ஆனால் நீதிமன்றம் மாறும் பொழுது மாறுதா என்னன்னு எனக்கு தெரியல அப்படின்னு ஐயா சொன்னது. நான் சொல்ல தூக்கி என்ன போட்டுருவீங்க அப்புறம் கரெக்டாக. அதுக்கடுத்து பாருங்க, நிர்வாகம். நிர்வாகம்னா போலீஸில் நிர்வாகம் தான். அப்போ நிர்வாகத்துறையில் இருக்கிற போலீஸ் எப்படி கஞ்சா வாங்கி வந்துச்சு? அப்போ இது பூரா யாருக்கு சாதகமாக இருக்குன்னா பணம் படைத்தவனுக்கு தான் சாதகமாக இருக்குது, ஆதிக்கவாதிக்கும் சாதகமாக இருக்குது, ஏழைதாழைக்கு இல்லை, உங்களை மாதிரி என்னை மாதிரி ஆட்களுக்கு இல்லை. அப்போ இவங்களை பூரா வந்து சரி பண்ணுறது 4 தூண்கள் தான். ஆனால் இந்த 4 தூண்களுமே இன்னைக்கு வந்து நம்ம கையில் இல்லை. ஐயா சொன்னது நல்ல கண்ணையா சொன்ன, திருப்பி திருப்பி தான் சொல்கிறேன். இது பூரா யார் கையில் போயிருச்சு? பெரிய பெரிய பணக்காரன் கையில் போயிருச்சு. ஆனால் 5வது தூணாக ஒன்று பிரபஞ்சம் உருவாக்கி இருக்கிறது, இன்னைக்கு இருக்கிற சயின்ஸ் உருவாக்கி இருக்கிறது. அந்த 5வது தூணு தான் அந்த சோசியல் மீடியா. எப்படி சொல்லிக்கிறார் பார்த்தீங்களா? சோசியல் மீடியாவில் நினைச்ச ஒரு புரட்சியை உருவாக்க முடியுன்றாரு. அதுக்கு எடுத்துக்காட்டு எஜிப்து, கரெக்டா இல்லையா? அங்கே ஒரு பெரிய புரட்சியை வெடிச்சா வெடிக்கலையா? பல வரலாறு இருக்குது. ஒரு செய்தி நினைச்சோம்னா இந்த இது நம்ம சென்னையில் வந்து நம்ம மஞ்சரட்டுக்காக புரட்சி எப்படி வெடிச்சிச்சு? எப்படிங்க வெடிச்சிச்சு?
Social media.
Social media தானே. அப்போ இப்படிப்பட்ட 5வது தூணை வந்து நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக கையாள வேண்டும். அப்போ அந்த 5வது தூணை இன்னைக்கு ஒரு அதை வந்து உருவாக்கி இருக்கிற முக்கியமான பங்கு ரெட்பிக்ஸுக்கு உண்டுங்க, பிலிக்ஸுக்கு உண்டுங்க. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் ஏறக்குறைய முதன் முதலில் 10-12 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இந்த ரெட்பிக்ஸ் ஒன்று உருவாக்கி மக்கள்கிட்ட கருத்தை கொண்டு போறாப்புல ஜனரஞ்சகப்படுத்துகிறார். அப்போ அப்படிப்பட்ட ஒருத்தருடைய கழுத்தை நெரிப்பது என்பது ஜனநாயகத்திற்கு விடப்பட்ட சவால். அப்படித்தான் நான் பார்க்குறேன், கோட்பாட்டு ரீதியாக தான் பார்க்குறேன், கொள்கை ரீதியாக தான் பார்க்குறேன். ஏன்னா அவர் எனக்கு நண்பர் தான், ஃப்ரெண்டு தான், அதுக்காக நான் பேசலை. நாளை யாரை கைது செய்தாலும் நாங்கள் கேட்போம். ஏனென்றால் அது எங்களுடைய அரசியல். எங்கள் அரசியல் மைய புள்ளியே என்ன? ஜனநாயகம். ஜனநாயகத்துக்கு மாநாடு நடத்துறது உலகத்தில் நாங்களாக தான் இருப்போம். நாங்கள் தானாங்க வெல்லும் ஜனநாயகம் மாநாடு நடத்துறது நாங்கள் தானாங்க. அப்போ நான் வாயை திறக்காமல் இருக்க முடியுமா? அதே மாநாட்டுக்கு நாங்கள் தளபதி ஸ்டாலின் அழைத்து வந்தோம்ல, இந்தியாவில் இருக்கிற எல்லா தலைவரையும் அழைத்து வந்தோம்ல. அப்போ இது ஜனநாயகம் தானே.
ஒரு ஜனநாயக நாட்டில், புரட்சி அம்பேத்கர் கோட்பாடு உள்ள ஒரு நாட்டில் அங்கே ஒரு ஜனநாயக ரீதியாக ஒரு பத்திரிகை இருக்கிறது, அவர்களை வந்து நீங்கள் நசுக்கக்கூடாது. இதுதான் பாயிண்ட். அந்த ஆள் தப்பு பண்ணியிருக்காரு, நீ சொன்ன மாதிரி இந்த ஆள் பேசினேன், தவறு தவறாக பேசினேன், அந்த ஆள் கூட கண்டுக்கிறாம கூட இருந்தேன் அப்படி கூட வச்சுக்கிருவோம். எடிட்டிங்கில் கூட கட் பண்ணியிருக்கலாம், இல்லை டெலிகாஸ்ட் பண்ணாமல் கூட இருந்திருக்கலாம், தப்பு இல்லை. அப்போ நீங்கள் முறையாக இங்கே வாப்பா, என்னப்பா மேலே தப்பு இருக்குது அப்படின்னு வர சொன்னால் வரப்போகிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு பேசி விட்டு முடிச்சு விட்டு நீ அனுப்பி விடலாம். வீட்டுக்கு ரைடு விட்டா, ஆஃபீஸ்க்கு ரைடு விட்டா, அவள் பார்க்குறவன் என்ன நினைப்பானா, வேற ஏதோ பிரச்சனை இருக்குடா. நான் ஓப்பனாக பேசுகிறேன், உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன், மக்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இவங்களுக்கு அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது, ஏதோ டாக்குமெண்ட்ஸ் இருக்குது, ஒருக்கு அது இது இருக்குமோ, அதை தேடுறாங்களோ அப்படின்னு ஒரு தவறான ஒரு இது வரும்ல. நீங்கள் வந்து ரொம்ப கிளியராக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கிளீனாக தானே இருக்கணும். இது என்ன பெரிய மேட்ரு, இந்த ரெண்டு பையனும் சேர்ந்து உங்களுக்கு பெரிய சிக்கலை உருவாக்கிடுவாங்களா? நான் தெரியாமல் கேட்குறீங்க. இப்போ ரெண்டு பேரும் பேசுவீங்க, ஆட்சி மாற்றத்தை உருவாக்கிடுவாங்களா? அவங்க பேசுறது, சவுக்கு பேசுறது எல்லாமே ஒரு பீலாதான் அடிக்கிறாப்புல அப்படின்னு எல்லாருக்குமே தெரியுது. ஒரு காலத்தில் அவரை பார்த்தாங்க, நான் இல்லைன்னு சொல்ல காமெடி ஆகிட்டாப்புல. உண்மையாக நீங்கள் மறுக்கிறீங்களா? இந்த ஆள் எங்கிட்டு கொடுத்தாலும் பேசுவேன், இங்கிட்டு ரெண்டு பால் கொடுத்தாலும் இங்கிட்டு அடிப்பேன், அங்கிட்டு அடிப்பேன், சேம் சைடு கோல் அடிப்பேன் அப்படின்னு ஒரு பரவலான செய்தி ஆயிடுச்சுல. அப்போ நீங்களே பெரிய ஆள் ஆக்கி விடுங்களான்னு கேட்குறேன். பன்சாரை கேள்விப்பட்டிருக்கீங்களா? பன்சாரு கேள்விப்பட்டிருக்கீங்களாங்க?
கேள்விப்பட்டிருக்கேன்.
கௌரி லங்கேஷ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நிறைய பேர் தெரியாது. ஆட்சியில் ஆள்றவங்களுக்கு, ஆள்றவங்க தப்பாக எடுத்துறாதீங்க, நான் சொல்கிறேன், இந்த போலீஸ் அதிகாரிகளுக்கு சொல்கிறேன். அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, பெரிய பெரிய எழுத்தாளர்கள், அவங்கெல்லாம் பெரிய பெரிய பேச்சு நிறைய பேர், ஸ்டைன் சுவாமி அப்படின்லாம், ஸ்டைன் சுவாமி அவனா இருக்கிறாப்புல, ரைட்டா?
ஸ்டான் சுவாமி,
கௌரி லங்கேஷ், அது மாதிரி இந்த ஆட்கள் எல்லாம் சுட்டு விட்டாங்க, டப்பு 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 டப்புன்னு. பார்த்தீங்களா?
கர்நாடகா.
ஏன் சுட்டாங்க?
அவங்க பத்திரிகையாளர் இந்த சில விஷயங்களை வெளிக்கொண்டு வந்ததுனால.
சுடுறதுக்கு போலீஸ் உள்ளே கொண்டு போய் அடித்து வாயை உடைக்கிறதுக்கு டிஃப்ரெண்ட் இருக்குது, எல்லாம் ஒன்று தானே. அது மாதிரி போராளி ஆக்கிறாதீங்க. பொறுக்கி பையில நான் ஓப்பனாக சொல்லி கட் பண்ணா போகணும். இந்த பொறுக்கி பையில நீ உள்ளெல்லாம் போட்டு இது பண்ணி போராளியாக ஆக்கி விடாதீர்கள். அப்புறம் என் பாட்டுக்கு சேக்கு வேற மாதிரி வந்துடாம கையை கையை கட்டணம் போட்டு நான் தாண்டா அடுத்த சேக்கு வேற அப்படின்னு வந்துட்டாருன்னு சிக்கல். நமக்கு அவரை போய் தெரியும், பிராடுன்னு தான் தெரியும், அதான் ஓப்பனாக சொல்கிறேன்ல. அப்போ நீ ஒரு பிராடு பையில அப்படி இப்படின்னு பில்டப் பண்ணி விட்டுறாதீங்கன்னு நான் சொல்ல வர்றேன். ஆனால் அதே நேரத்தில் உண்மையான போராளிகளையும், இப்போ ஃபிலிக்ஸ் தான் என்னுடைய பார்வையில் போராளி தான், அதில் எந்த மாற்று கருத்து நான் நெருங்கி பழகி இருக்கிறேன், அதை வச்சு நான் சொல்கிறேன். அப்போ அந்த ஒரு போராளியை வந்து நீங்கள் பொறுக்கித்தனமாக போய் மிரட்டுறது என்பது ஒரு நல்ல செயல்பாடு அல்ல. இது ஒரு பொறுக்கித்தனம் தான் அப்படின்றத வந்து மக்கள் நினைக்கிறாங்க. நான் நினைக்கிறது பெருசு இல்லை, மக்கள் அப்படி நினைத்து கொண்டிருக்கிறார்கள்.
உங்க டைம் நிறைய ஸ்பெண்ட் பண்ணி எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி, வணக்கம்.